வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உலக புகழ்பெற்ற உதகை தாவரவியல் பூங்கா முகப்பில் கழிவுநீர் வெள்ளம், பெரும் சுகாதார சீர்கேடு என்று சுற்றுலா பயணிகள் பெரும் அதிருப்தி. நீலகிரி மாவட்டம் உதகையில் பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு சாலைகளில் கழிவுநீர் செல்லும் அவல நிலை தொடர்ந்து வருகிறது. உலக புகழ்பெற்ற சுற்றுலா பயணிகள் ஆயிரம் கணக்கில் குடும்பமாக குவிந்து வரும் உதகை தாவரவியல் பூங்காவின் முகப்பில் கழிவுநீர் சாக்கடைகளில் அடைப்பு ஏற்பட்டு முகப்பு பகுதியில் சாலை முழுவதும் வெள்ளம் போல கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கடும் துர்நாற்றத்துடன் கழிவுநீர் வெளியேறுவதால் வயதான முதியோருக்கு நோய் தொற்று பரவும் அபாயமும் அதிகமாகவே இருந்து வருகிறது. மேலும் கழிவுநீர் சாலை முழுவதும் வெள்ளம் போல் செல்வதால் கடும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. பாதசாரிகள் மீதும் இருசக்கர வாகன ஓட்டிகளின் மீதும் வாகனங்கள் செல்லும் பொழுது கழிவுநீர் தெளித்து வருகிறது. இப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுகிறது. இதன் காரணமாக பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற உதகை தாவரவியல் பூங்கா முகப்பில் கழிவுநீர் வெள்ளம் போல் ஓடுவது பெரும் சுகாதார சீர்கேடு என்று சுற்றுலா பயணிகள் பெரும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.